அத்தா கூட கார பொண்ணு தாயி என்ன கொண்டு போறிய?
கொலை பண்ணிடுவேன். இன்னைக்கு நம்ம என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோவா நெத்திலி. இது என்ன கோவாலேருந்து வருது அப்படின்னு கேட்டால் கோவாலேருந்துலாம் வரலை, நம்ம ஊர் கடல்லேருந்து தான் வருது. ஏன் இதுக்கு கோவா நெத்திலின்னு பேர் வச்சுருக்காங்கன்னு எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த நெத்திலி பார்த்தீங்கன்னா அந்த நெத்திலியை மாதிரிலாம் சின்னோண்டா இருக்காது, எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. நெத்திலிக்கு நம்ம ஊரில் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பால் நெத்திலி. இந்த குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறவங்களாம் நெத்திலி, திருக்கா, பால் சுறா இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிடணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல தேவையான பால் கிடைக்கும். இந்த நெத்திலி கருவாடு பார்த்திங்கன்னா சின்ன நெத்திலினா அதை கொஞ்சம் கொஞ்சமாக தலையெடுத்து உரிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து போதும் போதும்னு ஆயிரும். அந்த மாதிரி டைமை மிச்சம் முடிக்க நினைக்கிறோம் இந்த மாதிரி கோவா நெத்திலி வாங்குங்க. இதுன்னு வைங்களேன் ஒரு நாலஞ்சுனா போதும். நல்லா மண்டையை பிச்சமா டப்புன்னு தோசைக்கல்ல போட்டு பொரிச்சோமா இல்லை வத்தலை போட்டு வதக்குனமான்னு தொட்டுக்கிறதுக்கு எடுத்து கொண்டு போய்க்கிட்டே இருக்கலாம் வேலைக்கு. அந்த மாதிரி டைமையும் மிச்சப்படுத்தும். நல்லா பெருசான கோவா நெத்திலி, தரமான கருவாடு. நான் கீழே கொடுக்குற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக கருவாடு வாங்கி சாப்பிடுங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வகையான கருவாடுகள் இருக்குது.